வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் தன்மை இந்த பச்சை கற்பூரத்திற்கு இருக்கிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பச்சை கற்பூரத்திற்கு செல்வத்தை ஈர்க்கும் தன்மை அதிக அளவில் இருக்கிறது என்றும் சொல்லலாம். பச்சை கற்பூரத்தை எப்படி பயன்படுத்துவது, அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்னென்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கற்பூரத்திற்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிக அளவில் இருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல் பச்சை கற்பூரத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சாக கட்டி குபேர மூலையில் வைத்து தூபம் காண்பித்து வழிபட்டு வந்தாலே வீட்டில் பணம் எப்பொழுதுமே இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பச்சை கற்பூரமானது அதிக வாசனை நிறைந்தது என்றும் சொல்லலாம். இதன் வாசனைக்கு பெரிய சக்தி இருக்கிறது என்றும் சொல்லலாம். 2 அல்லது 4 துண்டு பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் வைத்து வழிபட்டு பாருங்கள். இதனை பூஜை அறையில் வைத்தால் வீட்டில் எப்போதுமே நிம்மதி நிறைந்திருக்கும் என்றும் சொல்லலாம். போல நிம்மதி இல்லாமல் போவதற்கு காரணமே துர்சக்திகள் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பச்சை கற்பூரத்தின் வாசனையாலும் அதன் மகிமையினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் மற்றும் கண் திருஷ்டியானது அனைத்தும் வீட்டை விட்டு வெளியேறும் என்றும் சொல்லப்படுகிறது. பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிகமாக இருப்பதால் வீட்டில் பணத்திற்கு கஷ்டம் இல்லாமல் வீட்டில் பணம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீண் செலவுகள் இருக்காது என்றும் சொல்லப்படுகிறது. போல பச்சை கற்பூரம் அனைத்து இனிப்பு பொருட்களுக்கும் நறுமணம் சேர்க்கவும் ஆலய வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படும் பொருட்களின் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பொருளாகவும் சொல்லலாம். போல கற்பூரத்தில் 2 வகைகள் இருக்கின்றன. அவை பச்சை கற்பூரம் மற்றும் வேதி கற்பூரம் என்பவையாகும். இது காம்ஃபார் லாரல் என்ற தாவரத்தில் இருந்து பெறப்படுகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பச்சை கற்பூரம் சீனா, ஜப்பான் நாடுகளில் விளையும் கற்பூர மரத்தின் பட்டையிலிருந்து எடுக்கக்கூடிய பொருளாகவும் சொல்லலாம். அதே போல இந்த பச்சை கற்பூரமானது எந்தவித பக்குவமும் அடையாத மரப்பட்டை மூலம் கிடைக்கிறது என்றும் சொல்லலாம். போல இது உணவின் சுவைக்காகவும் வாசனைக்காகவும் போடப்படுகிறது என்பதுதான் பெரும்பாலானோருக்கு தெரிந்த விஷயமாக இருந்து வருகிறது. ஆனால் பச்சை கற்பூரம் ஒரு சித்த மருத்துவ பொருளாகும். அது மட்டும் இல்லாமல் 8 விதமான குன்மங்களையும் மூட்டுகளில் ஏற்படும் வலி, வாத நோய் போன்றவற்றை நீக்கும் மருந்தாகவும் பயன்படுகிறது. அதே போல இதில் ஈசன், வீமன், பூதசிரையன் என 3 வகை உண்டு என்றும் சொல்லலாம். இல்லாமல் ஈசன் கற்பூரத்தை வசியம் செய்ய பயன்படுத்துகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் மயக்கம், மூக்கு நோய், தாக ரோகம் போன்றவை இது நீக்கும் வல்லமை கொண்டதாகும் என்றும் சொல்லலாம்.
வீபன் கற்பூரம் தாக நோய் தணிக்க உடல் குளிர்ச்சி ஏற்பட உதவுகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பூதசிரையன், இரும்பல், வாதம், பித்தம் என 3 தோஷங்களை போக்கும் வல்லமை கொண்டது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பயன்படுத்தி வரும் மருந்துகளுக்கு இது பயன்படுகிறது என்றும் சொல்லலாம். இந்த பச்சை கற்பூரத்தை உணவில் சேர்த்தால் பூஞ்சைகள் பிடிக்காது என்றும் சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் உணவுகள் கெட்டு போகாமல் இருக்க இதைத்தான் பயன்படுத்தினார்கள் என்றும் சொல்லலாம். கோவில் தீர்த்தங்களில் இந்த பச்சை கற்பூரம் சேர்க்கப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பொருளால் அலர்ஜி, சைனஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாகவும் இருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல பச்சை கற்பூரம் சளி தொல்லை மற்றும் சுவாச கோளாறுகளை குணப்படுத்தும் தன்மை கொண்டது என்றும் சொல்லப்படுகிறது. பச்சை கற்பூரத்தை ஒரு துணியில் அல்லது கைக்குட்டையில் முடிந்து நுகர்ந்து பார்த்தால் சளி பிடித்தல் மற்றும் மூக்கடைப்புக்கு நல்ல நிவாரணமாக இருக்கிறது என்றும் சொல்லலாம். இல்லாமல் ஒற்றை தலைவலி, வாயு, அஜீரண பிரச்சனை மற்றும் மன அழுத்தம், மனச்சோர்வு போன்றவர்களுக்கு நல்ல நிவாரணமாகவும் இருக்கிறது என்றும் சொல்லலாம். போல வீட்டில் இந்த பச்சை கற்பூரத்தை வைத்திருந்தால் காற்றில் பரவி நல்ல நறுமணத்தை தருவதோடு சுவாசத்திற்கு ஆரோக்கியத்தையும் தருகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கால் பாத வெடிப்பு உள்ளவர்கள் பச்சை கற்பூரத்தை தடவி வந்தால் பாத வெடிப்பு குணமாகும் என்றும் சொல்லலாம். இந்த பச்சை கற்பூரம் உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுப்பது மட்டும் இல்லாமல் இளமையையும் பாதுகாக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட பச்சை கற்பூரம் மனதிற்கு புத்துணர்ச்சியை தரும் என்றும் சொல்லலாம். பச்சை கற்பூரத்தின் மனம் நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல எண்ணங்கள் மற்றும் நல்ல உணர்வுகளை மேலோங்கச் செய்கிறது என்றும் சொல்லலாம். இந்த பச்சை கற்பூரத்திற்கு பாக்டீரியாக்களை அழிக்கும் தன்மை கொண்டவையாகும். இது ஒரு கிருமி நாசினியாகவும் செயல்படுகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அரிப்பு, சொறி, சிரங்கு, புண் ஆகிய நோய்களை குணமாக்க பச்சை கற்பூரத்தை பூசி வர விரைவில் குணமாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சேற்றுப்புண் உள்ள இடத்தில் தேங்காய் எண்ணெயுடன் பச்சை கற்பூரத்தை சேர்ந்து கலந்து பூசி வர சேற்றுப்புண் விரைவில் குணமாகிவிடும் என்றும் சொல்லலாம். இல்லாமல் வெயிலின் தாக்கத்தினால் சர்மம் கருமை நிறம் அடைவதை தடுக்க சந்தனத்துடன் சிறிது பச்சை கற்பூரத்தை கலந்து பூசி வந்தால் நிறம் மாறுவதை தடுக்கலாம் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பல்வலி உள்ளவர்கள் கிராம்புடன் கற்பூரத்தை சேர்த்து பல் துலக்கிவிட்டு வலியுள்ள இடத்தில் வைத்து கட்டி கொண்டால் பல்வலி குணமாகிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. குளவி கடிக்கும் கற்பூர எண்ணெயை கைகளில் தேய்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டும் இல்லாமல் காயம் ஏற்பட்ட இடத்தில் கற்பூரத்தை தடவி வந்தால் விரைவில் குணமடையும் என்றும் சொல்லலாம். சிறிது கற்பூர எண்ணெயை தலையணையில் 2 சொட்டு வைத்துவிட்டு தூங்கச் செல்லும் பொழுது நிம்மதியான தூக்கம் வரும் என்றும் சொல்லப்படுகிறது. இது உடலை குளிர்ச்சிப்படுத்துவதில் பெரும் பங்கு வகிக்கிறது என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் கால் வெடிப்பு சரியாக ஒரு பாத்திரத்தில் சுடுநீரை வைத்து அதில் சிறிது பச்சை கற்பூரத்தை சேர்த்து அளவிற்கு சூடு செய்து வெடிப்பு உள்ள காலில் ஒத்தடம் கொடுக்க குதிங்கால் வெடிப்பு சரியாகும் என்றும் சொல்லலாம். சந்தனம் மற்றும் துளசியுடன் கற்பூரத்தை கலந்து தலையில் தடவினால் தலைவலி விரைவில் குணமாகும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் ஒற்றை தலைவலி நீங்க எலுமிச்சை பழச்சாறுடன் சிறிது பச்சை கற்பூரத்தை கலந்து தேய்த்துவிட ஒற்றை தலைவலிக்கு சிறந்த தீர்வாகவும் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் தசைப்பிடிப்பு, மூட்டு வலி ஆகியவற்றிற்கு கற்பூர எண்ணெயை தடவி வர விரைவில் குணமாகும் என்றும் சொல்லலாம். அதே போல தேங்காய் எண்ணெய், கற்பூர எண்ணெய் இரண்டையும் கலந்து தேய்த்து வர முடி நன்றாகவும் கருமையாகவும் வளரும் என்றும் சொல்லலாம். போல பேன் பொடுகு நீங்க துளசி சாறுடன் சிறிது பச்சை கற்பூரத்தை கலந்து தலையில் தேய்த்து குளித்து வந்தால் பேன் பொடுகு தொல்லை நீங்கி நல்ல பலன் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். போல மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் பெற்ற பொருளாக பச்சை கற்பூரம் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரம் இருக்கும் இடத்தில் இதன் வாசனைக்கு மகாலட்சுமி தாயார் நிச்சயம் வந்து அருள் புரிவார் என்றும் சொல்லலாம். பச்சை கற்பூரத்தின் வாசனைக்கு பெரிய சக்தி இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு தட்டில் 2 அல்லது 4 துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து பூஜை அறையில் வைத்து வழிபடுவதால் வீட்டில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் என்றும் சொல்லலாம். போல பச்சை கற்பூரத்தின் வாசனை வீட்டின் மகாலட்சுமியின் அருளை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது என்றும் சொல்லப்படுகிறது. எனவே வீட்டில் நடைபெறும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் பச்சை கற்பூரத்தை சேர்ப்பது ரொம்பவே நல்லது என்றும் சொல்லலாம். பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிக அளவில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மஞ்சள் துணியில் பச்சை கற்பூரத்தை முடிச்சாக கட்டி குபேர மூலையில் வைத்து தூபம் காண்பித்து வழிபட்டு வந்தால் வீட்டில் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும் என்றும் சொல்லலாம். பச்சை கற்பூரத்தின் வாசனையாலும் அதன் மகிமையினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் வெளியேறி விடுகிறது என்றும் சொல்லலாம். அதனால் வீட்டில் எப்பொழுதுமே பச்சை கற்பூரம் இருப்பது மிகவும் நல்லது என்றும் சொல்லலாம். நம்ம குல தெய்வத்தையும் நாம் விரும்பும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வணங்கி கொண்டு நமக்கு வேண்டியவற்றை நினைத்து பிரார்த்தனை செய்து இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பாவில் போட்டு வைத்து விடுவது ரொம்பவே நல்லது. இப்படி செய்வதை வழக்கமாக கொள்ளும் பொழுது இந்த பொருள்களால் இருக்கும் இடத்தில் லட்சுமி தாயாரும் குபேரரும் நிரந்தரமாக வாசம் செய்வார்கள். அது மட்டுமில்லாமல் பணவரவு தாராளமாக கொடுப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. நம்ம பச்சை கற்பூரம் இயல்பாகவே அதிக வாசனை கொண்டதாகும். அதே போல பச்சை கற்பூரத்தின் வாசனைக்கு பெரிய சக்தி இருக்கிறது என்றும் சொல்லலாம். 2 பச்சை கற்பூர துண்டை ஒரு பேப்பரில் வைத்து மடித்து உங்களுடைய பர்சில் வைத்து கொண்டால் பர்சில் பணம் குறையாது, எப்பொழுதுமே இருக்கும் என்றும் சொல்லலாம். தொழில் விருத்தியடைய மற்றும் செல்வம் பெருக பணம் புழங்கக்கூடிய இடமான பணப்பெட்டி மற்றும் பீரோ போன்ற இடங்களில் இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பாவில் போட்டு வைப்பது ரொம்பவே நல்லது.
பச்சை கற்பூரத்தை வீட்டு பூஜை அறையில் வைப்பதால் வீட்டில் எப்பொழுதுமே நிம்மதி நிறைந்திருக்கும், நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரித்து காணப்படும் என்றும் சொல்லலாம். போல வாசனை மிகுந்த இடங்களில் மகாலட்சுமி குடியிருப்பாள் என்றும் சொல்லலாம். அதனால் பணம் புழங்கக்கூடிய இடங்களில் வாசனை மிக்க இந்த பச்சை கற்பூரத்தை வைத்தால் செல்வம் செழிக்கும் என்றும் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.